டேய் அண்ணா, சீக்கிரமா எந்திருடா.
ஏய், காலையில நீ நேரம் எந்திரிச்சிருந்தனா அப்பா அந்த சைடு தானே போறாரு, உன்னை இறக்கிட்டு இருப்பாருல. என்ன ஏன் டார்ச்சர் பண்ணிட்டு இருக்க?
வாடா, டைம் ஆச்சு, இன்டர்னல் எக்ஸாம் வேற இருக்கு.
சோ வர இரு. தங்கச்சியா பிறந்து உயிர் எடுக்குது. இதெல்லாம் காலேஜ் போலன்னு யார் அழுதா?
ம், வண்டி எடு.
ஆ
ஏய் டிப்பன் இந்தாடி.
குடுமா குடுமா.
எல்லாத்தையும் மறந்துரு.
ஆமா, தின்னுட்டு தூங்கதான் போறா. மா மா மா.
பேபி பேபி சொன்னா புரிஞ்சுக்கோ.
ஆ பேபியா? யாரு
பேபி நான் சொன்னா எப்பயுமே கேட்பல, இப்ப ஏன் அடம் பிடிக்கிற?
இவதான்? பேபி பேபின்னு எவனோ கூட பேசிட்டு இருக்காளா?
டேய் என்னடா சொன்னா புரிஞ்சுக்கோடா ப்ளீஸ். இப்படிலாம் பண்ணாத, நான் தான் அன்னைக்கே சொன்னேன்ல உன்கிட்ட. பேபி ப்ளீஸ்டா.
சோ இது வேற. ஐயோ, ஆ என்ன கேட்கல? ஆ
என்ன?
எங்க அம்மா இங்க இருக்காங்களா? ஆ
ஆ?
ஆ வரம்மா. என்னமோ சரியில்லையே, ஏதோ ஒரு ஃப்ராடு வேலை பார்க்கறான்.
ம்.
ஆ ம் கண்டுபிடிக்கிறேன்.
ஒருவேளை எல்லாமே கேட்டிருப்பானோ?
இவ யார் கூட பேசிட்டு இருந்திருப்பா? என்ன பார்த்தோன்னு இப்படி பதறா? ஆ ஹலோ சொல்றா.
டேய் மச்சான் மச்சான் மச்சான், டேய் என் ஃப்ரெண்டோட மாமா ப்ரொடியூசர் சொன்னல, டேய் ஓகே சொல்லிட்டார்ரா.
டேய் என்னடா? ஆ டேய் என்னடா சொல்ற?
டேய் அவர் உன்னை கதை சொல்ல வர சொல்லிட்டார்ரா.
டேய் மச்சான் மச்சான் சூப்பர்ரா, தேங்க்ஸ்டா, வேற மாறுறா. நான் போய் ட்ரெஸ் மாத்திட்டு கிளம்பிடுறேன்டா. ஆ ஆ.
ஆ, ம்.